என்னைய பேச சொன்னீங்கன்னா நான் வேற மாதிரி பேசுறேன்.
போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொடுப்பா. ஆன்மீகம்னா என்ன? அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
என் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற. அதனால ஒன்றை நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா நான் விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த இரண்டு நாட்களாக கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட mahavishnuவை தேடத் தொடங்கி இருக்கின்றனர். ஆத்தன்டிக் கடவுளையே மிஞ்சும் அளவுக்கு இணைய உலகத்தில் எங்கும் நிறைந்திருக்கின்றன mahavishnuவின் வீடியோக்கள். அசத்தப்போவது யாரு நிகழ்ச்சியில் தொடங்கி ஆன்மீகத்தில் உச்சம் தொட நினைத்தவரை சிறைக்கு அனுப்பி வைத்திருக்கிறது தமிழர்களின் அறச்சீற்றம். மோட்டிவேஷன் பேச்சு என்கிற போர்வையில் மூட நம்பிக்கைகளை பரப்பிவிட்டு சிக்கியிருக்கும் mahavishnu யார் தெரியுமா? கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு சன் டிவியில் ஒளிபரப்பான அசத்தப்போவது யாரு நிகழ்ச்சியில் கோட்டு சூட்டுடன் மதுரையைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன் போட்டி போட்டு நடுவர்களை சிரிக்க வைத்துக் கொண்டிருந்தார். மதுரை மகா என்கிற பெயரில் ஸ்டாண்ட் அப் காமெடி வழியாக சாதிக்க துடித்த அந்த இளைஞன் தான் இப்போது mahavishnuவாக அவதாரம் எடுத்திருக்கிறார். சிறுவயது முதலே மேடை பேச்சின் மீது ஆர்வம் மிக்க mahavishnu மேடைக்கு மேடை மாறி இருக்கிறார். ஆனால் எதுவும் கை கொடுக்காததா ஒரு கட்டத்தில் ஆன்மீகத்துக்கு தாவி இருக்கிறார். ஆனால் பக்தர்கள் இன்றி ஆன்மீகத்துக்கு என்ன வேலை? அதனால் பக்தர்களை ஈர்ப்பதற்கு முன்பு பாலியல் பேச்சுக்களை கூச்சமின்றி பேசி யூடியூபில் வைரலானார். அதன் பிறகு முழுமையாக ஆன்மீகத்துக்குள் மூழ்க முடிவெடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் பரம்பொருள் அறக்கட்டளை என்கிற பெயரில் பக்தி அறக்கட்டளை ஒன்றை தொடங்கி இருக்கிறார். சாமியார் ஆன கையுடன் பர்சனல் பிராண்டிங்கையும் முன்னின்று செய்திருக்கிறார். நாய்களுக்கு சோறு வைப்பது முதல் மனிதர்களின் பிரச்சனைகளை கேட்டு சொல்யூஷன் சொல்வது வரை அத்தனையையும் கண்டென்ட் ஆக்கி ஃபாலோவர்ஸ்களை மடக்கி இருக்கிறார். இத்தனை இளம் வயதில் இவ்வளவு பக்தியா என மக்களும் சில்லறையை சிதறவிட்டு அவரது பின் சென்றிருக்கின்றனர். ஓரளவுக்கு ஆன்மீக பக்தர்களின் ஃபாலோயர்கள் கிடைத்ததும் mahavishnuவாக இருந்த மதுரை மகா குருஜியாக அவதாரம் எடுத்திருக்கிறார். உள்ளூரில் கிளை பரப்பியது போதும் என சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா என தமிழர்கள் கால் பதித்த இடங்களில் எல்லாம் விமானத்தில் சென்று இறங்கி இருக்கிறார். ஆன்மீக வகுப்புகளில் பங்கேற்க ஆயிரக்கணக்கில் டிக்கெட் போட்டு வசூல் பார்த்திருக்கிறார். வெளிநாடுகளில் தனிமையில் தவிக்கும் தமிழர்களும் பணத்தை கொட்டி mahavishnuவை பார்த்திருக்கின்றனர். ஆன்மீகத்தோடு சேர்த்து ஆழ்வார்கள், நாயன்மார்கள், திருக்குறள், திருவருட்பா என தமிழ் பற்றி பேசியதால் mahavishnuவுக்கான ஆதரவு அதிகரித்தது. போதாக்குறைக்கு திருவருட்பாவை பாடத்திட்டத்தில் சேர்க்க கூறி அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சேகர் பாபு தொடங்கி பாடநூல் கழக தலைவர் லியோனி வரை சந்தித்து தனக்கான அரசியல் பின்புலத்தையும் எஸ்டாப்ளிஷ் செய்ய முயற்சி செய்திருக்கிறார். அவரது இந்த ஜிம்மிக்ஸ்களை பார்த்து மயங்கித்தான் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சைதாப்பேட்டை அரசு மாதிரி பள்ளி மற்றும் அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கிறார் mahavishnu. மாணவர்களுக்கான நிகழ்ச்சி என்பதால் மோட்டிவேஷனாக ஏதாவது பேசுவார் என பார்த்தால் பாவம், புண்ணியம், முன்ஜென்ம சாபபலன், மந்திரம் தந்திரம் என பேசி சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். அதிலும் முன் ஜென்மத்தில் பாவம் செய்தவர்கள் இந்த ஜென்மத்தில் மாற்றுத்திறனாளியாக பிறப்பதாக பேச சைதாப்பேட்டை பள்ளி தமிழாசிரியர் சங்கர் கொந்தளித்து எழுந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆசிரியரின் எதிர்ப்புக்கும் அடங்கி போகாத mahavishnu முதன்மை கல்வி அலுவலரை விட நீங்கள் பெரிய ஆளா என கேள்வி எழுப்பி சிக்கியிருக்கிறார்.
இப்போ பல பேர் கை இல்லாமல் பிறக்கிறாங்க, கால் இல்லாமல் பிறக்கிறாங்க, கண் இல்லாமல் பிறக்கிறாங்க, வீடு இல்லாமல் பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆன்மீகம்னா என்ன? ஆண்மை ஆன்மீகம்னா என்ன?
கல்வி தரத்தை
ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன?
அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா இருக்கு.
லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, நான் சொல்லுது.
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா?
ஆல் ஆல்.
உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
பள்ளிக்குள் நடந்த இந்த சர்ச்சை வெளியில் வராமல் தான் இருந்தது. ஆனால் பர்சனல் பிராண்டிங்கில் ஆர்வம் காட்டிய mahavishnu இந்த சர்ச்சையை ஹீரோயிசமாக நினைத்து பதிவிட பொங்கி எழுந்திருக்கின்றனர் தமிழர்கள். அரசு பள்ளியில் மூட நம்பிக்கையை விதைக்கும் பேச்சா அனுமதித்தது யார் என திமுக அரசை திணறடித்து வருகின்றனர். இதனால் டேமேஜ் கண்ட்ரோலில் இறங்கிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாற்றுத்திறனாளியான சைதாப்பேட்டை மாதிரி பள்ளியின் தமிழாசிரியர் சங்கருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி அவரை அருகில் அமர வைத்துக் கொண்டே mahavishnuவுக்கு சவால் விட்டார்.
mahavishnu என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர். ஏன்னா இது ஏன் ப்ரெமிசஸ், ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற. அதனால ஒன்றை நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக்கிறேன்.
ஆனால் ஆசிரியர் சங்கரோ mahavishnuவுக்கு எதிராக புகார் அளிக்க முன்வரவில்லை. இந்த நிலையில்தான் அனைத்து மாற்றுத்திறனாளிகள் சங்கம் mahavishnuவின் பேச்சுக்கு எதிராக காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் அதற்குள் அடுத்த ஆன்மீக பயணமாக ஆஸ்திரேலியாவுக்கு பறந்துவிட்டார் mahavishnu. இன்று வெளிநாட்டில் இருந்து இந்தியா வந்தவரை ஏர்போர்ட்டில் வைத்து கைது செய்திருக்கிறது சைதாப்பேட்டை காவல்துறை. இப்படி வாயால் வளர்ந்த mahavishnu இன்று அதே வாயால் சிக்கி சிறையில் இருக்கிறார்.